வணக்கம் மக்களே. அவுட் ஆயிட்டு போகும்போது virat kohli வெறுப்பேத்திருக்காரு ஸ்ரேயாஸ் ஐயரை. இதை பார்த்து ஸ்ரேயாஸ் ஐயர் செமையா கடுப்பும் ஆயிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதோட வரலாற்றுல அதிக 50+ ஸ்கோர்கள் அடித்த வீரர் அப்படின்ற சாதனைய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியோட நட்சத்திர வீரர் நம்ம virat kohli படைச்சிருக்காரு. முலான்பூர்ல நடந்த பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான அரை சதத்தோட virat kohli ஆஸ்திரேலிய தொடக்க வீரர் டேவிட் வார்னரை முந்திக்கிட்டு பட்டியல்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்த இன்னிங்ஸ்க்கு முன்னாடி ஐபிஎல்ல virat kohli மற்றும் டேவிட் வார்னர் இவங்க ரெண்டு பேரும் தலா 66 50க்கும் மேற்பட்ட ஸ்கோர்களோட சமமாவே இருந்தாங்க. இப்போ virat kohli 67 50க்கும் மேற்பட்ட ஸ்கோர்களோட சாதனையும் படைச்சிருக்காரு. இது வரைக்கும் ரெண்டு அணிகளுமே 34 மேட்ச்ல நேருக்கு நேரா மோதி இருக்காங்க. அதுல 18 மேட்ச்கள்ல பஞ்சாப் கிங்ஸ் அணியும் 16 மேட்ச்கள்ல ஆர்சிபியும் வின் பண்ணிருக்காங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண ஆர்சிபி கேப்டன் ரஜத் படிதார் பவுலிங்க தேர்வு செஞ்சிருந்தாரு. இதனையடுத்து முதல்ல பேட்டிங் செஞ்ச பஞ்சாப் கிங்ஸ் 20 ஓவரோட முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 157 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதிகபட்சமா பிரப்சிம்ரன் சிங் 33 ரன்களையும், சஷாங்க் சிங் 31 ரன்களையும், ஜாஷ் இங்கிலீஷ் 29 ரன்களையும், மார்க்கோ யாசன் 25 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. ஆர்சிபி பவுலர்கள்ல குருணால் பாண்டியா, சுயாஷ் சர்மா இவங்க ரெண்டு பேரும் தலா 2 விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாங்க. ரமாரியா ஷெப்பர்ட் 1 விக்கெட்ஸை எடுத்திருந்தாரு. பஞ்சாப் ஓபனர்களான பிரியன்ஷ் ஆர்யா, பிரப் சிம்ரன் சிங் இவங்க ரெண்டு பேரும் அதிரடியான தொடக்கத்தை கொடுத்தாங்க. 15 பந்துகள்ல 22 ரன்கள் அடிச்ச பிரியன்ஷ் ஆர்யா முதல் ஆளா அவுட் ஆயிட்டாரு. அப்போ அணியோட ஸ்கோர் 4.2 ஓவர்கள்ல 42 இருந்துச்சு. பவர் பிளே ஓவர்கள்ல பஞ்சாப் கிங்ஸ் 1 விக்கெட் இழப்புக்கு 62 ரன்கள் எடுத்திருந்தாங்க. பவர் பிளே முடிஞ்சு அடுத்த ஓவரோட முதல் பந்திலேயே நல்லா பேட்டிங் செய்து வந்த பிரப் சிம்ரன் சிங் 17 பந்துகள்ல 33 ரன்கள் எடுத்த நிலையில அவுட் ஆயிட்டாரு. மூணாவது பேட்ஸ்மேனா களமிறங்கிய கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் 6 ரன்கள்ல நடைய கட்டிட்டாரு. அப்படி ஸ்ரேயாஸ் ஐயர் அவுட் ஆகி வெளியே போகும்போதுதான் நம்ம virat kohli ஐயரோட மூஞ்சுக்கு முன்னாடியே போய் வெற்றியை செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு டைம் ஹர்ஷத் ராணா பண்ணதுக்கு தான் ஃபைன் போட்டு அதோட ஃபேர் பிளே பாயிண்ட்ஸும் குறைக்கப்பட்டுச்சு. இப்போ virat kohliயே இப்படி பண்ணிருக்காரு, அதனால இவருக்குமே ஃபைன் விதிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா ஃபார்ம்ல இருந்து வரக்கூடிய நேகல் வதேரா 5 ரன்கள்ல துரதிருஷ்டவசமா ரன் அவுட்டும் ஆனாரு. மிடில் ஓவர்கள்ல சிறப்பா பேட்டிங் செஞ்சு ரன் குவிப்புல ஈடுபட்ட ஜாஸ் இங்கிலீஷ் 17 பந்துகள்ல 29 ரன்கள் அடிச்சு நல்ல பங்களிப்பை கொடுத்தாரு. கடைசி கட்டத்துல பார்ட்னர்ஷிப் அமைச்ச சஷாங்க் சிங் யாசன் ஜோடி கேமியோ இன்னிங்ஸை வெளிப்படுத்தி 43 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதிரடியை கைவிட்டுட்டு ஆமை வேக இன்னிங்ஸ் விளையாடிய சஷாங்க் சிங் 33 பந்துகள்ல 31 ரன்கள் அடிச்சு கடைசி வரைக்கும் அவுட் ஆகாம இருந்தாரு. அவரோட பேட்டிங் செய்த யாசன் கொஞ்சம் அதிரடி காட்டி 2 சிக்சர்களை பறக்க விட்டு 25 ரன்கள் எடுத்து அவுட் ஆகாம இருந்தாரு. இதன் மூலமா பஞ்சாப் கிங்ஸ் அணி 20 ஓவரோட முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 157 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. நன்றி, வணக்கம்.